Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் கொங்கு நாடு ஸ்பெஷல் கொள்ளு பருப்பு கடையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து ஊற வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு இரநூறு எம்எல் அளவு நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பல்லளவு பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி நறுக்கியது அதையும் போட்டுக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் ரசம் வைக்கணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ குக்கரை மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு எட்டுலேருந்து பத்து விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுக்கலாம். அப்போ தான் கொள்ளு நல்லா வேகும். விசில் வரட்டும். பத்து விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஸ்டீம் அடங்கிறதுக்கு அதுக்கப்புறம் எப்படி கடையிறதுன்னு சொல்கிறேன். கொள்ளு பருப்பு ஸ்டீம் அடங்குறதுக்குள்ள ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. நல்லெண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லியை நல்லா குறவரப்பாக இடித்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இதில் சேர்த்திக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் மல்லியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மூணு காஞ்ச மிளகாய். ஆல்ரெடி சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ தாளிச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம். கொள்ளு பருப்பு எப்பயுமே கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொள்ளுலேயும் நம்ம உப்பு போடலை, கடையும் போது தான் போடணும். வெங்காயத்துக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணி இருத்துக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க கொள்ளு பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். கொள்ளு பருப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி நம்ம வடித்து வச்சுருக்கோம், தண்ணியை சேர்த்து நம்ம கடைஞ்சிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த கொள்ளு பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
போட்டு கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் மத்து வச்சு நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாமே நல்லா கலந்து வெந்துருச்சு. கொள்ளு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள், நல்லா நசுங்குது. இப்போ நம்ம இதை ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மத்தை வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சிட்டோம். இல்லைன்னா கூழ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும், கொஞ்சம் தண்ணியாட்ட வேணும்னா நம்ம இருத்து வச்சுருக்க கொள்ளு வேக வச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எதுவும் தாளிப்பெல்லாம் எதுவும் வேண்டாம், எல்லாமே போட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு நம்ம கொள்ளு கடையில். சூடான சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.